ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே ஐக்கிய மக்கள் சக்தியில் பிரதமர் பதவிக்கான போட்டி ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரான ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயரும் கண்டி மாவட்ட எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளரான லக்ஷ்மண் கிரியல்லவின் பெயரும் தற்போது வரை முன்வைக்கப்பட்டுள்ளது. சஜித் வெற்றி பெற்றால் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார பிரதமராக வேண்டும் என கட்சியின் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றனர். மற்றொரு குழு உறுப்பினர்கள் கிரியல்லவிற்கு ஆதரவளித்து வருகின்றனர். இதேவேளை இவர்கள் இருவருக்கும் இடையே தேவையற்ற போட்டி ஏற்பட்டால் இந்த பதவி மற்றொரு சிரேஷ்ட உறுப்பினருக்கு வழங்கப்படலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விசேட அறிக்கை ஒன்றை இலங்கை தமிழரசு கட்சி நாளை வெளியிட உள்ளது. வவுனியாவில் குறித்த அறிக்கை வெளியிடப்பட உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களின் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் குழு கடந்த வாரம் கூடியிருந்தது. இதன்போது சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் குறித்து ஆராயப்பட்டிருந்தது. அதன்படி சஜித் பிரேமதாசவை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிப்பதற்கான காரணங்கள் அடங்கிய விசேட அறிக்கையொன்று நாளை வெளியிடப்பட உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.